ழகரம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மட்டும் அணியாக பிற அணிகளெல்லாம் இணையாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சாத்தியமில்லை என்று சொன்னோம். அம்மையார் SASIKALA அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், எந்த ஒரு நபராக இருக்கட்டும், புகழேந்தியா இருக்கட்டும், சேசிடி பிரபாகரனா இருக்கட்டும், கே சி பழனிசாமியா இருக்கட்டும், யாரையும் பிரித்து பார்க்கல. எல்லோரும் ஒன்றாக இணைந்தால்தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். நாலு காலில் ஒரு கால் நொடியா நொண்டமா போனாலும் நடக்க முடியாதுங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, அதுல ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகுன்னு ஒரு பாடல் உண்டு. அதுபோல அரசியல் தத்துவங்களை முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து முதலமைச்சராக அவர்களை அழகு பார்த்தவர் தான் அம்மையார் SASIKALA அவர்கள். அவருடைய கணவர் எம் என் நடராஜன். இப்படி அரசியல் வரலாறுகள் நீண்டு கொண்டே போகிறது. நீங்க மன்னார்குடி மாஃபியா கும்பல் என்று சொன்னீர்கள். அதாவது தமிழா தமிழா பாண்டியன் ஒரு ஆள் பத்திரிகையாளர், என்ன பத்திரிகைக்காரன் கர்மாந்திரம்னு தெரியல, அம்மையார் SASIKALA அவர்களை வந்து பாத்திரம் கழுவுறவங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அவர்கள் எப்படி ஒரு முதலமைச்சரை நிர்ணயித்து விட்டு சிறைக்கு சென்று இருக்க முடியும்? அப்படி எந்த அளவுக்கு வன்மமாக, மோசமாக, கேவலமாக பேச வேண்டுமோ ஊடகங்களை வைத்து சித்தரித்து மிகவும் மோசமாக பேச வைத்தார்கள். அது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு காரணமா, திமுக காரணமா, பாஜக காரணமா, அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் இவ்வளவு விமர்சனம் செய்த அத்தனையும் சகித்து கொண்டு, இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதையோ பார்த்து குறைக்குதுன்னு சொன்னார். ஏன் எல்லாவற்றையும் சகித்து கொண்டார்? இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஓரணியில் இருக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும். அதுதான் அம்மையார் SASIKALA அவர்களுக்கு நோக்கமே தவிர வேற யார் என்ன பேசினாலும் அதெல்லாம் வந்து தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு அவங்க அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படி ஒரு சிந்தனையில நம்ம கூட பல கட்டங்கள்ல என்ன இந்த அம்மா இவ்வளவு பொறுமையா இருக்காங்களே அப்படின்லாம் கூட நம்ம செய்தியெல்லாம் வெளியிட்டோம். நம்ம வந்து ஒருத்தனை டேன்னு சொன்னா டேன்னு சொல்லிடுறாங்க, ஏ வாடான்னு சொன்னா வாடான்னு சொல்லிடுறாங்க, போடான்னு சொன்னா போடான்னு சொல்றாங்க, வாங்கன்னு சொன்னா வாங்கன்னு சொல்றாங்க, போங்கன்னு சொன்னா போங்கன்னு சொல்றாங்க, மரியாதை கொடுத்தா மரியாதை, you respect take ரெஸ்பெக்ட்மாங்க. இப்போ அப்படி மரியாதை கொடுத்தா மரியாதை. ஆனா இவ்வளவு மோசமாக பேசியும் எதற்காக அம்மையார் SASIKALA அவர்கள் பொறுத்து கொண்டார்கள் என்று சொன்னால், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை எல்லோரையும் அரவணைத்து ஒரு குடும்பம் போற அரவணைத்து அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவம் கொண்டவர் தான் அம்மையார் SASIKALA அவர்கள். ஏனென்று சொன்னால் அம்மையார் ஜானகி அவர்கள் அம்மையார் ஜெய SASIKALA அவர்களிடம் ஒரு சத்தியத்தை வாங்கி கொண்டார். இந்த கட்சிக்கு உன்னால் எந்த பிளவும் வரக்கூடாது, உங்கள் குடும்பத்தால் எந்த பிளவும் வரக்கூடாது. அப்படி அந்த கட்சி சொல்லி அன்னைக்கு எல்லாத்தையும் ஜே அணி ஜானின்னு எல்லாம் ஒன்னா இணைச்சதுக்கு காரணம் எம் என் நடராஜன் ஐயா அவர்களும் அம்மையார் SASIKALA அவர்களும். இப்பதான் வைகை செயல் பண்ணவர்களுக்கு கொஞ்சம் ஞானோதயம் வந்திருக்கிறது. காலம் எதையும் தீர்மானிக்கும். விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இளைஞர் பட்டாளம் போகுது, அவரும் அதிமுகவோட கூட்டணி வரமாட்டாரு, அவரு முதலமைச்சர் கனவுல அவர் போயிட்டு இருக்காரு, வர முடியாது வர முடியுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம்.
ஆனாலும் கூட VAIKAI SELVAN பேசுகிறார். அதாவது சசிகலா அம்மா, இதுக்கு முன்னாடி வந்து என்னென்னமோ விமர்சனம் பேசினவங்க இப்பதான் அம்மாங்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. அடுத்து சின்னம்மா என்று சொல்லுவார்கள். நாங்க பத்திரிகையாளர் அம்மையார் சசிகலா என்று மரியாதையாக சொல்லுவோம். ஏன்னா ஏன்னா நம்ம நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படிங்கும்போது நம்ம அப்படித்தான் சொல்லி ஆகணும். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் அம்மையார் ச சசிகலா அவர்களை சின்னம்மா சின்னம்மா என்று மற்ற காலில் விழுந்தாங்க அப்படி இப்படின்லாம் நான் வந்து ரொம்ப இழிவெல்லாம் பேச மாட்டேன். அந்த அளவுக்கு விசுவாசத்தை காட்டினார்கள். ஆர் பி உதயகுமார் எப்படி விசுவாசமா இருந்தாரு, செல்லூர் ராஜு எப்படி விசுவாசமா இருந்தாரு, கே பி முனுசாமி எப்படி ஓ பன்னீர்செல்வத்துக்கு விசுவாசமா இருந்தாரு, அப்புறம் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு மாறினாரு, இப்படி பல கூத்துகள் இருக்கிறது. வைகை செல்வனுக்கு இப்பதான் அவருக்கு ஞானோதயம் வந்து அம்மா சசிகலா அவர்கள் வந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய டோப்பா முடியை கழட்டிடுவாரு அப்படின்னு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒன்றுபடாமல் எதுவுமே சாத்தியமில்லை என்பதற்கு வைகை செல்வனுக்கெல்லாம் நீண்ட நாளா தெரிந்திருக்கிறது. மதுரையில மாநாடெல்லாம் வந்து புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமின்னு அவர்களுக்கு பட்டம்லாம் கொடுத்தீங்க. நீங்க ஆயிரம் பேர்த்துக்கு பட்டம் கொடுத்தாலும் அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து சபையில நின்று இந்த AIADMK ஒன்றிணைக்காமல் AIADMK வெற்றி பெறாது, அதற்கான சாத்தியமே இல்லை அப்படிங்கிற செய்தியை நம்ம கிட்டத்தட்ட ரெண்டாண்டு காலத்திற்கு மேலாக நம்ம LAGARAM TV சேனல்ல சொல்லிட்டு வரோம். எவ்வளோ எதிர்ப்புகள் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து திமுக தரப்புல இருந்து எவ்வளோ எதிர்ப்புகள் மத்தியில என்ன அந்த நம்ம LAGARAM TV சேனல்ல கடுமையா அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவு என்பதை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையிலே ஒன்றுபட வேண்டும். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சரை ஏத்துக்கிட்டு வர்றேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி VAIKAI SELVAN சொல்றாரு. அது அவங்க உட்கார்ந்து பேசுவாங்க. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், எஸ்பி வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், இன்னும் கே பி முனுசாமி, ஜெயக்குமார் முதற்கொண்டு ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா உட்கார்ந்து ஐந்து நிமிடம் நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்தீங்கன்னா அந்த பழைய பாசங்கள் எல்லாம் வரும். நீரடித்து நீர் விலகாது என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோல இவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து ஒருங்கிணைந்த ஒத்த கருத்தோடு நின்னாங்கன்னா திமுகவை சர்வசாதாரணமாக அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிடலாம். அதற்கான அத்தனை சூழலும் அத்தனை அத்தனை வகையான அரசியல் ராஜதந்திரத்தையும் அம்மையார் சசிகலா அவர்கள் ஒருவரால் மட்டும்தான் அது சாத்தியம். எடப்பாடி பழனிசாமி அவர் வேண்டாம் இவர் வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் ஆட்சி அதிகாரத்துக்கெல்லாம் வருவதற்கான சாத்தியம் இல்லை. தோராயமாக நூத்தி இருபது தொகுதியில வந்து AIADMK டெபாசிட் இழக்கும் என்ற ஒரு செய்தியை நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொல்றோம். நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சு? ஆக இனி வரும் காலகட்டங்களையாவது இவங்க அந்த யாரையும் வந்து விமர்சனம் இல்லாமல் சீக்கிரமாவே, ஏன்னா வந்து இப்போ மார்ச் மாதம் ஆயிடுச்சு, ஏப்ரல் வரப்போகுது, ஏப்ரலுக்குள்ள எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு வேலையை பார்க்கணும்.
ஒன்னா இணையும் போதும் எதிர்வினைகள் அதிகமாக வரும். பாஜக பக்கபலமா இருக்கு இல்லைங்கிறதுலாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் சீக்கிரமாகவே இந்த மார்ச்சுக்குள் ஏப்ரலுக்குள்ள ஒன்னா இணைஞ்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு இருநூறு ஒரு ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில் AIADMK போட்டியிட்டால் தோராயமாக நூத்தி எழுபதுல நூத்தி அறுபது தொகுதி வரலையும் நிச்சயமா AIADMK வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆனால் VAIKAI SELVAN சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் சொல்லலை. ஆனால் ஏதோ விஷயம் நடந்திருக்கு. இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், என்ன தொண்ணூறு சதவீதம் பணி முடிஞ்சிருச்சுன்னு அம்மையார் சசிகலா அவங்க சொன்னாங்க. எதுவுமே நடக்கலையே நடக்கலையே, நம்மளும் ஆதங்கத்தில் பேசுறோம், எல்லாருமே பேசுறாங்க. ஆனால் உள்ள சில வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ராஜமாதாவாக இருந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய அத்தனை தகுதியும் திறமையும் ஆளுமையும் கொண்டவர் அம்மையார் சசிகலா அவர்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக இருந்தார். அவருக்கு பின்புலமாக இருந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேலை பார்த்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சு ஒவ்வொரு காலகட்டத்திலும் எதிர்கட்சியா இருக்கும்போதும் சரி ஆளுங்கட்சியா இருக்கும்போதும் இந்த AIADMK கட்டுக்குலையாம வச்சிருந்ததுக்கு காரணம் எம் என் நடராஜன் அவர்களுடைய அரசியல் ராஜதந்திரம் தான். அவர் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுக்க அரசியல் செய்தவர். வடமாநிலத்துல யாரு ஜெயிக்கணும் தோக்கணுங்கிறதெல்லாம் முடிவு பண்ண லெவலுக்கு இருந்திருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் செய்த துரோகம் என்பது துரோகத்திலே மிகப்பெரிய துரோகம். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு செய்த துரோகத்தை விட மிகப்பெரிய துரோகமானது எம் என் நடராஜன் ஐயா அவர்களுடைய இறப்புக்கு இந்த இருவர் போகல, ஒன்றிய ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் யாரையும் போக விடல. பதவி கொடுத்தவர்கள் பல ஆயிரம் கோடி சம்பாதித்து வைத்திருக்கிறீர்கள், அரசியல் சுகபோகங்கள் இருக்கிறது. அத்தனைக்கும் காரணம் அம்மையார் சசிகலா அவர்கள் தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்க. பாப்பார கூட்டமெல்லாம் ஆஹா நமக்கான அவாள் வந்து விட்டால் இனிமே நாம அதிகாரம் அதிகமாயிடும் அப்படின்னு சொல்லி இந்த பாப்பார கூட்டமெல்லாம் போயஸ் தோட்டத்திற்கு படையெடுக்கிற பொழுது திராவிட சித்தாந்த நிலைகளிலும் தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடும் பாப்பார கூட்டத்தை தடுத்து நிறுத்தி என்பதை தாண்டி நம்ம தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கு ஏற்ப தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை சட்டமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி அழகு பார்த்து வாரியத்தில் பதவி, வீட்டு வசதி வாரியம், இப்படி பல்வேறு துறை ரீதியாக எல்லாத்துக்கும் பதவி கொடுத்து சம்பாதிக்க வச்சு அழகு பார்த்தது யாரு? அம்மையார் சசிகலா அவர்களும் எம் என் நடராஜன் அவர்கள் தான். பணம் வாங்கினாங்க, கொடுத்தாங்க, அரசியல்ல எல்லாமே விமர்சனம் இருக்கும். ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வலிமையும் ஆற்றலும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஒருவருக்கு மட்டும்தான் இருக்கிறது. இப்பவும் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கக்கூடியவர்கள் வந்து கீழே வந்து விமர்சனங்கள்லாம் அப்படிலாம் இனிமே அம்மையார் சசிகலா அவர்களை விமர்சனம்லாம் கடுமையான விமர்சனங்கள், தரைக்குறைவான விமர்சனங்கள்லாம் வைக்காதீங்க. ஏன்னா ஒன்னா இணையறதுக்கான அத்தனை சாதகமான சூழ்நிலையும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம் கண்கொத்தி பாம்பா இருந்து இவர்கள் இணைந்து விட்டால் நாம ஆட்சி காலியாகிவிடும், எதிர்கட்சி வரிசையில கூட வந்துவிட முடியாதே என்கிற ஒரு ஐயப்பாட்டிலே இருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் உடன் நீங்க வந்து இடம் கொடுக்கக்கூடிய வகையில எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அம்மையார் SASIKALA அவர்களை கடுமையான விமர்சனம் செய்வதெல்லாம் இப்ப தவிர்த்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான அத்தனை சூழலும் இருக்கிறது. ஆனால் ஒன்று எல்லோரும் ஒன்றாக இணையாமல் அது சாத்தியமில்லை. இது சத்தியமாக உண்மை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு காலத்திற்கு மேலாக ழகரம் டிவியில பல்வேறு செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி அம்மையார் SASIKALA அவர்களுக்கும் AIADMK ஒன்றுபட வேண்டும் என்று நம்ம தொடர்ந்து செய்தியை வெளியிட்டு இருக்கிறோம். நம்ம LAGARAM TV சேனல் வந்து இந்த மார்ச் முப்பதுல திருச்சியில ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டபத்தில் ஒரு கூட்டம் ஒன்று வச்சிருக்கோம். மூன்றாம் ஆண்டு துவக்க விழா, மூன்றாம் ஆண்டில் LAGARAM TV வந்து அடியெடுத்து வைக்கிறது. எல்லோரும் வாழ்த்துங்கள், ழகரம் டிவியை வழக்கம் போல ஆதரியுங்கள் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வோம். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். மாற்றம் நிச்சயம் வேண்டும், அது தமிழ்நாட்டிற்கு தேவை. அடுத்த ஆட்சி வேற ஆட்சி வரணுமா வேண்டாமாங்கிறத மக்கள் முடிவு பண்றதுக்கு AIADMK ஒன்றாய் இணையணும். எந்த ஆட்சியும் ஐந்தாண்டுக்கு மேல நீடிக்க கூடாது. பத்தாண்டு காலம் AIADMK ஆட்சி அதிகாரத்துல இருந்ததின் விளைவு துப்பாக்கி சூடு தூத்துக்குடி நடந்துச்சு, பொள்ளாச்சி பாலியல் நடந்துச்சு, சாத்தான் குளம் படுகொலை நடந்துச்சு. தொடர்ந்து அடுத்த பத்து அடுத்த ஆண்டு ஆட்சி வரணும்னா திமுக என்ன பண்ணணும்? அனைத்து மதுக்கடையும் மூடிட்டு தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுத்தா உண்மையாவே திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறல் இருக்கும்னு கூட தோணும். ஆனால் திமுக அந்த வேலைகளை செய்யாமல் ஏனோ தடுமாறி கொண்டு இருக்கிறது. உண்மையாவே திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா மதுக்கடையில சுத்தமா சாலை ஆலைகள்லாம் மூடிட்டு மதுக்கடையில மூடிட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்தாங்கன்னா திமுக ஆட்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு கூட நாமும் சொல்லலாம். வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அம்மையார் SASIKALA அவர்களுடைய தலைமையிலே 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 இருந்தால் மட்டுமே தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அம்மையார் SASIKALA அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் இருந்தால் மட்டுமே தான் AIADMK ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவால் ஒருபோதும், மன்னிக்கணும், பாஜகவால் ஒருபோதும் திமுகவை ஒரு இடத்துல கூட ஒரு ஆணி கூட புடுங்க முடியாது. திமுகவை பாஜகவால் ஒருபோதும் வீழ்த்த முடியாது, அது சாத்தியமே இல்லை. ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களோடு கூட்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கே என் நேருவோடு இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் தொடர்பில் இருந்து கொண்டு பாஜகவுக்கு ஒழுங்கா வேலை பார்க்காம திமுகவுக்கு வேலை பார்த்த பாஜகவினர்லாம் இருக்காங்க. பல செய்திகளை நம்ம போட்டுட்டோம். அதனால திமுகவால் பாஜகவால் திமுகவை ஒரு இடத்திலும் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. ஏன்னா இது திராவிட மண்ணு, பாஜகவால் திராவிட கட்சிகளை வீழ்த்துவது என்பது சாத்தியமில்லை. தொத்திக் கொள்ளலாம், முதுகிலை தொத்திக் கொண்டு ஏதோ சீட்டுகளை பிடிக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது திமுகவை வீழ்த்துவதற்குண்டான அத்தனை தகுதியும் திறமையும் அம்மையார் SASIKALA அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தால் மட்டுமே தான் அது சாத்தியம். இது சத்தியம். நன்றி, வணக்கம்.